இன்னொரு பொய்க்கு ஒரு ஆதாரம் என்னன்னு கேட்டால், ஒரு விஷயத்தை ஒரு ஆள் மேலே குற்றம் சுமத்தி நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தா அந்த விஷயத்தை தான் சொல்லிக்கொண்டே இருக்கணும். நடவடிக்கைக்கு என்ன காரணமோ அதை நியாயப்படுத்தி அதை நிரூபிக்கிற வேலையை செய்யணும். நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்லிவிட்டு எதை இவர்கள் பொய் என்று உலகால சொன்னார்களோ அதையெல்லாம் சொல்வதாக இருந்தால் இவங்க வந்து சதி சதி வேலை தான் பண்ணியிருக்காங்கன்னு விளங்குமா இல்லை ஒரு மனுஷனுக்கு? நடவடிக்கை எடுத்ததுக்கு இப்போ அப்போலோ ஹனிபான்னு ஒன்று எடுத்துக்கிறீங்க, இருபத்தெட்டு நிமிஷங்கிறீங்க, பதினெட்டு நிமிஷம் என்னென்னமோ சொல்றீங்க. இதுகளெல்லாம் இந்த நடவடிக்கையின் போது என்கிட்ட கேட்டீங்களா, என்கிட்ட விசாரிச்சிங்களா, இதை சொல்லி நடவடிக்கைன்னு சொன்னீங்களா? எதை சொன்னீங்களோ அது பொய்ன்னு ஆகிப்போச்சு. அது நிரூபிக்க இயலவே இல்லை. கூப்பிட இல்லை, புகார் கொடுக்கல, புகார் பிந்தி தான் வாங்கியிருக்கிறாங்க, நடவடிக்கை முந்தி எடுத்துவிட்டாங்க, நீக்கணும்னு திட்டமிட்டாங்க என்பது எல்லாம் நிரூபணமான பிறகு அதை பேசவே முடியலை. எதை சொல்லி நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்றாங்களோ அதை நியாயப்படுத்தி பேச ஒரு துப்பும் இல்லை என்ற உடனே எதிரிகளெல்லாம் கூட்டிக் கொண்டு வைத்துக்கொண்டு என்ன செய்கிறது? அவர் இந்த அவர் அவர் சொல்றாரு, சாட்சி சொல்றாரு, இவர் சாட்சி சொல்றாரு, அவரை நீக்கி விட்டார்கள், இப்படி எல்லாம் சொல்றது இது ஒரு ஆதாரமா? இதுக்கு என்ன பதில் நம்ம சொன்னோம் ஏற்கனவே. இந்த இருபத்தெட்டு நிமிஷம் இருபத்தெட்டு நிமிஷங்கிறீங்களே, இது வந்து இப்போ வந்ததா? இல்லை. நான் தலைவராக இருக்கும்போது வந்ததா? இல்லை. யார் தலைவராக இருக்கிறாரு? althafi தலைவராக இருக்கும்போது வருது. அவர் போன பிறகு எம்ஐ பொறுப்புல இருக்கிறாரு, யூசுப் பொறுப்புல இருக்கிறாரு. இதே ஆளுக்கெல்லாம் நிர்வாகத்தில் இருக்கிறீங்க, நான் எதுலையுமே இல்லை. இப்போ அப்போ தானே இது வருது. வரும் பொழுது என்ன செஞ்சோம்? யூசுப் என்ன செஞ்சாரு? யூசுப் இருந்தது மாதிரி மெச்சூரிட்டி நடந்திருந்தா அந்த பிரச்சனை எதுவுமே நடந்திருக்காது, தெளிவான முடிவுக்கு வந்திருப்போமே. அவர் நிர்வாகத்தில் என்ன செய்யறாருன்னு கேட்டால் இந்த உண்மையானு கேட்ட கேட்கிறாரு, இல்லை பொய். அப்போ நீங்கள் நீங்கள் நிரூபிக்க சொல்லுங்க, நான் சந்திக்கிறேன் என்ன நான் சொல்லிடுறேன். அவங்க அறிவு போட்டாங்களா இல்லையா? இந்த மாதிரி குற்றச்சாட்டு சுமத்துறீங்க. குற்றச்சாட்டு சுமத்தினால் தலைமையிலிருந்து உள்ள அறிவிப்பு அம்புட்டு பேர் இருக்கிற இப்போ இருக்கிற பழைய ஆளுக்கு அம்புட்டு பேர் அதில் சாட்சி, அம்புட்டு பேர் உடன்படுறீங்க, அம்புட்டு பேர் இருந்து தான் இந்த வீடியோ பதிவு பேசுறீங்க. யூசுப் நாசர்லாம் உட்காந்து பேசுறீங்களே, அதில் என்ன பேசுறீங்க, என்ன பதில் சொல்றீங்க? ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ கால், ஃபோன் கால்னு சொல்வதாக இருந்தால் ஒரு ஃபோனிலிருந்து பேசப்படணும். அது எந்த ஃபோன்? ஒரு ஃபோனுக்கும் பேசப்படணும். அது எந்த ஃபோனு? எந்த ஃபோனிலிருந்து எந்த ஃபோனுக்கு பேசப்பட்டுச்சு என்பதற்குரிய ரெக்கார்டு இல்லாமல் ஒரு குரல் மட்டும் வறுமையா அது கிடையாது, இந்த ஆடியோ தான் இருக்குன்னு சொன்னால் அது செட்டிங். உலகத்தில் சாதாரண ஒரு அறிவு உள்ளவன்னு சொல்லுவான். அது ரெக்கார்டிங்கு ஸ்டூடியோவில் வச்சு தயார் பண்ணது, ரெடி பண்ணது, ஃபோனில் பேசப்பட்டது என்பதற்கு ஆதாரமே ஃபோன் தானுங்க. ஃபோனில் பேசுனதுக்கு முதல் ஆதாரமே இது ஃபோன் தான். அப்போ ஃபோனில் பேசப்பட்டது என்பதற்கு PJ எந்த நம்பர்லேருந்து பேசினார், எந்த நம்பருக்கு பேசினார், அந்த ஹிஸ்டரியை கொண்டாந்து கொடு, யார்கிட்ட பேசினார்னு சொல்லு, அதெல்லாம் நிரூபிச்சா மட்டும்தான் நிற்கும். அப்படி இல்லாமல் ஒரு குரலை கொண்டாந்து கொடுத்து இதான் அவர் பேசினார்னா எப்போ பேசினார்? நேரம் உட்காந்து பேசினாரா, ஃபோனில் பேசினாரா? ஃபோனில் போனீங்க, எந்த நம்பருக்கு, எந்த நம்பர்ல இருந்து, இதுக்கு எந்த முகாந்திரமும் நீங்க கொண்டு வராமல் இருக்கும் பொழுது அது பொய் என்று ஆகிவிட்டு நீங்க சொன்னீங்களா இல்லையா? இப்போ கொண்டாந்து தந்துட்டாங்களா? இப்போ அப்போ பொய்ன்னு சொன்னீங்களா? அதுக்கு பிறகு இந்த ஆதாரம் கொண்டாந்து வந்து அந்த நம்பர்ல இருந்து இந்த ஹிஸ்டரி தந்துட்டாங்களா? அப்போ தரலன்னு சொன்னால் அது பொய் தான். யாரும் பண்ணலாம். ஒரு ஆடியோ வெளியிட்டுட்டுனா அது என் ஃபோனில் பேசுகிற நிரூபிக்கணுமா இல்லையா? நிரூபிக்கலை. அப்போ நிரூபிக்கலைன்னு பொய் என்று ஆகிவிட்டது என்று எதை பேசினார்களோ அதை மார்க்கு விளக்கை கூட்டம் மெய் என்று பேசுகிற அளவுக்கு நினைச்சிட்டாங்க. ஆயிட்ட காட்சியை பார்க்குறோம். அப்போ நீங்கள் அதை நிரூபிக்கிறதா இருந்து எதை நிரூபித்தாலும் சரி, ஃபோனில் ஒருத்தன் ஒருத்தியோட பேசினான் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால் ஃபோனு தான் ஆதாரம். ஏன்னா குரலை வந்து மிமிக்ரி பண்ண முடியும், யார் குரலை எப்படி செய்ய முடியும். அப்படியான ஒரு டெக்னாலஜி இல்லைன்னு சும்மா குருட்டுத்தனமாக நீங்கள் பேசிக்கொண்டாலும் இருக்கிறது. சாதாரண மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மைதான் இது. நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இல்லை என்று நீங்கள் சொன்னாலும் சரி இருக்கத்தான் செய்கிறது. அப்படிங்கும்போது இந்த இதை வந்து இன்னார் தான் பேசினார் என்பதற்கு அவருடைய நம்பரை சொல்லணும், எந்த நம்பருக்குன்னு சொல்லணும். அதை கொண்டாந்து காட்டிட்டா அது வந்து கால் ஹிஸ்டரி ஆதாரத்தில் இருக்குமே. ஆனால் அது கண்டிப்பாக அதை நிரூபிக்கிற ஒரு விஷயம்தான். அது செய்யலை யாருமே. பொய்ன்னு நீங்களே பதில் சொன்னீங்க, நீங்களே விளக்கம் சொன்னீங்களே, பத்து நாள் டைம் கொடுத்தோமே, பத்து நாள் யார் வேணாலும் வான்னு சொன்னோமே. இன்னும் சொல்ல போனால் தலைமைக்கு கூட வர வேணாம்னு சொல்லி மேலாண்மை குழு தலைவருடைய அட்ரஸ் அவரை தொடர்பு கொள்ளுங்க என்றெல்லாம் அறிவிப்பு போட்டோமே, ஒன்றுமே இல்லை. அப்போ அது மார்க் எப்படி இப்படி அணுகக்கூடாது, மார்க்கத்தை எல்லாம் வச்சு தானே விளக்கு. நீங்கள் மார்க்கும் மாறி போச்சா? இப்போ இந்த விஷயத்தை அப்படி எடுக்கிற மார்க் எப்படி தப்புன்னு சொல்லி அனைத்து நிர்வாகிகளும் உட்கார்ந்து விளக்கம் சொன்னீங்களே, முக்கிய நிர்வாகிகள்லாம், அந்த மார்க் அடிப்படை நீங்கள் சொன்ன எல்லாமே பொய்யா போச்சா? இப்போ அதையும் மாற்றியாச்சு நிலைப்பாட்டெலாம். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை நிலைப்பாடை எடுத்து விட்டு இப்போ என்ன செய்றீங்க? அவன் இருக்கா அவன் இருக்காங்க. அப்புறம் அப்போலோ ஹனிபா வந்து என்ன செஞ்சிட்டாராம், அவரை வந்து நீக்கிட்டாங்களாம். அப்போலோ ஹனிபா நீக்கினா இது ஆதாரமாயிருமா? அப்போலோ ஹனிபா நீக்கி நானே அப்போலோ ஹனிபா நான் கேட்குறேன் என்னங்க விஷயம்னு கேட்டால், அவர்கள் என்னை வந்து கேட்காமலேயே விசாரிக்காமலேயே ஒருத்தன் புகார் கொடுத்தாண்ட உடனே என்னை நீக்கிவிட்டார்கள் பொறுப்பிலிருந்து. அப்புறம் விசாரணைக்கு கூப்பிட்டார்கள். அவர் சொன்ன செய்தி உங்களுக்கு சொல்றேன். விசாரணை கூப்பிட்டார்கள். நடவடிக்கை எடுத்துட்டு இப்படின்னு கூப்பிடுவார், நடவடிக்கை ரத்து பண்ணிட்டு கூப்பிடுவார். நீ தீர்ப்பு குற்றத்தை நிரூபிச்சுட்டு தான் நீ கூப்பிடணுமே தவிர, ஒருத்தனை கையை வெட்டிவிட்டு நீங்க திருட்டிலாம் வாங்க கூப்பிட்டு பேசணும்னா என்ன செய்வான்? அரைஞ்சிட மாட்டான் உன்னைய. ஏன்டா கையையும் வெட்டிவிட்டு அப்புறம் என்ன கூப்பிட்டு விசாரிப்புன்னு கேட்க மாட்டான். அப்போ தண்ட இதெல்லாம் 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 எழுதியிருக்காரு கடிதத்தில். இதெல்லாம் எழுதி ஒருவனுக்கு நீங்கள் இஸ்லாமிய ஆட்சியில் இருந்தீங்கன்னு வைங்க, கையை வெட்டிவிட்டு அப்புறம் என்ன செய்வீங்க? கூப்பிட்டு விசாரணை கூப்பிடுவீங்க. முதல்ல என்னை இந்த ஒருங்கிணைப்பாளர் என்பது வந்து நீங்கள் என்ன செய்வீங்க? புகார் வச்சு நீக்கிறீங்க. அப்போ நீக்கின பிறகு என்ன செய்றீங்க? உங்களை வந்து விசாரிக்கணும்னு கூப்பிடுறீங்க. நான் வர்றேன். முதல் அவர் அவர் கேட்குறாரு, நான் பேசணும்னு சொன்னால் நான் எந்த ஃபோன்லேருந்து பேசினேன், நான் யார், நான் பேசினாலும் நான் இல்லைங்கிறேன், எதிர் தரப்புல கூட இல்லைங்கிறாரு. நீ தான் பேசுனேன்னு சொல்ற, நீ தான் நிரூபிக்கணும். எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பருக்கு பேசணும் நிரூபி. நிரூபிக்க வேண்டிய ஆள் நிரூபிக்காம என்ன செய்யறேன்னு கேட்டால், எவனோ சொன்னாங்கிறதுனால என்ன செய்யற நடவடிக்கைன்னு எடுத்துட்டீங்க. எடுத்துட்டு என்னை எப்படி கூப்பிடுவீங்க? என்னை கூப்பிடுறதா இருந்தால் நான் வர்றேன், அவர் அழகா போடு, நான் வர்றேன், என்ன செய்யணும்? இந்த மாதிரி தப்பு செஞ்சுட்டோம், உங்களை நீக்கலாம் இல்லை, நீங்கள் அதே நிலையில் இருக்கிறீங்க, வாங்க விசாரிப்போம்னு கூப்பிடு. விசாரிச்சுட்டு குற்றம் நிரூபணமான நீக்க.
நிரூபணம் இல்லாட்டி விட்டுரு. அதானே செய்யணும். நடவடிக்கை எடுத்த பிறகு எப்படிப்பா கூப்பிடுவீங்கன்னு கேள்வி கேட்டு கடிதம் போட்டார். அவங்க அப்படி ஆடப்பட்டாங்க. ஆஹா, இதுக்கு எப்படி பதில் சொல்றது? முறைப்படி எழுதுனா ஒத்துழைக்கணும்னா இதை ஒத்துழைக்காத அறிவுபூர்வமான வாதம். அவரு அவர் அழகான கேள்வி கேட்கிறார். நடவடிக்கை எடுத்து விட்டு தூக்கி நீக்கி விட்டு எப்படி விசாரணை கூப்பிடுவீங்க? அது முடியாது. இதுதான் செஞ்ச விஷயம். இதைத்தான் வந்து என்ன செய்யறாங்க, அவ்வளோ அவ்வளோ அப்படி பெரிய துரோகி அப்படி கொண்டு போறாங்க. எல்லா மேட்ரு என்னன்னு கேட்டா, இவங்க எதுக்கு நடவடிக்கை எடுத்தோன்னு சொல்றாங்களோ அது ஒண்ணுமே இல்லை, புசுக்கு போச்சு. இப்போ என்ன செய்யறாங்கன்னா, வேற ஏதாவது எடுக்க முடியுமா? இன்னொரு நிர்வாகி இப்படி பேசியே இருக்காரு. இப்போ ஓடிட்டு இருக்கு வீடியோ, என்ன ஓடிட்டு இருக்கு? நாங்கள் திரட்டி கொண்டிருக்கிறோம், இன்னும் நிறைய ஆதாரங்களை தேடி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நடவடிக்கை எடுத்து முடிச்சுட்டு தான் தேடுறாங்களாம். அப்ப அது பொய்ன்னு ஆன பிறகுதான் தேடிக்கிட்டு இருக்காங்களாம். இன்னும் அசிங்கப்பட போகிறார், நிறைய தேடி கொண்டிருக்கிறோம், நீங்க எல்லாம் வெறுக்கிற அளவுக்கு ஆதாரங்களை திரட்டி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னா இதுதான் அங்கே இருந்திருக்கு. அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் அவங்க நமக்கு தேவையில்லை. இவர் நடவடிக்கை எடுத்துட்டு விசாரணை கூப்பிட்டா யார் போவா? அதுக்கு போய் என்ன நன்மை? நடவடிக்கை எடுத்து கேவலப்படுத்தி அவரை அனுப்பிவிட்டாச்சு, அப்புறமா கூட என்ன அர்த்தங்கிறேன். அப்ப நடவடிக்கை எடுத்தவர்கள் அது தப்புன்னா அதுக்குரிய அந்த நடவடிக்கை எடுத்தவர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? அதெல்லாம் இல்லை. அந்த கேள்வி அவர் கேட்டிருக்காரு, அறிவுபூர்வமாக கேட்டிருக்காரு. அப்ப இதெல்லாம் வைத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க, வேற பாயிண்ட் இல்லாம இதை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.